அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நடைபெற்ற மது ஒழிப்பு மாநாட்டில் திருமாவளவன் பேசிய பேச்சு பேச்சு தற்பொழுது சமூக வலைதளங்கள் வழியாக தமிழகத்தினுடைய முஸ்லிம்களால் பரவலாக கொண்டாடப்பட்டு பகிரப்பட்டு வருகிறது. மது என்பது உலகத்தின் தீமைகளுக்கு தாய். அது ஒழிக்கப்பட்டால்தான் மனிதகுலம் முன்னேறும், நாகரீகமாக ஒழுக்கமாக வாழ முடியும். மதுவின் வழியாக மனிதன் தன்னையும் சீரழித்து தன்னை சார்ந்திருக்கிற குடும்பத்தையும் அவன் சார்ந்திருக்கிற இந்த சமூகத்தையும் அவன் பாழாக்குகிறான். எனவே மது ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு முழக்கத்தை முன்வைத்து நடத்தப்பட்ட அந்த மாநாட்டில் அதற்கான முழுமையான தீர்வை நடைமுறைப்படுத்தி ஆயிரத்து நானூறு ஆண்டுகளாக அந்த தத்துவத்தின் வழியாக உலகத்திலே செல்வாக்கு செலுத்தி கொண்டிருக்கிற ஒரே தலைவராக அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் அவர்கள் திகழ்கிறார்கள் என்று அவர் சொன்ன அந்த கருத்து இன்றைக்கு நம்மால் மகிழ்ச்சியோடு பகிரப்படுகிறது. இந்த மகிழ்ச்சியின் பின்னணியில என்ன இருக்குன்னு தெரியல, யார் யார் என்ன நோக்கத்தில் எப்படி பரப்புறோம் தெரியல. ஆனா பரவலா என்ன இருக்கும்னு கேட்டா, நம்மளை புகழ்ந்து பேசிட்டாங்கல்ல, நம்மளை பாராட்டிட்டாங்கல்ல, நம்ம தலைவரை கொண்டாடிட்டாங்கல்ல. அதை தாண்டி அவர் ஆழ்ந்து உணர்ந்து ஒரு செய்தியை புரிஞ்சு சொல்றார். பதினான்கு நூற்றாண்டுகளாக இதை வெறுத்து ஒதுக்குகிற ஒரு சமூகமா தலைமுறை தலைமுறை, எத்தனை தலைமுறை, ஒரு தலைமுறைக்கு முப்பது வருஷங்கிறாங்க. ஆயிரத்தி நானூறு வருஷத்துல எத்தனை தலைமுறை ஓடிடுச்சு. இத்தனை தலைமுறை தாண்டியும் இந்த கருத்து நமக்குள்ள ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறது. இந்த செய்தி கூட நாம் முதலிலே பேசிய தலைப்பை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. உலகத்தின் வெற்றிக்கு அல்லாஹ்வுடைய வேதம் தான் வழி சொல்லும்னு சொன்னா, உலகத்துல மதுவை எவன் ஒழிச்சானோ அதுல இருந்து எவன் விலகினானோ அவன் தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். மதுவுக்கு அடிமையானவன் அவனும் கெட்டான், குடும்பமும் கெட்டுச்சு, சமூகமும் கெட்டுச்சு. உலகத்தினுடைய பல தலைவர்கள் மீண்டும் மீண்டும் இதை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் உள்ளார்ந்து புரிந்து சொல்கிற செய்திகளை முஸ்லிம்களாகிய நாம் உள்ளார்ந்து புரிகிறோமா என்பதே நமக்கு நாம் கேட்டுக்கொள்ள வேண்டிய செய்தி. இரண்டாம் உலகப் போரின் பொழுது பிரிட்டனில் அதனுடைய இராணுவ தலகர்த்தர்களில் ஒருவராக பணியாற்றிய இராணுவ தளபதி ஒருவர், அவர் ஒரு புத்தகம் எழுதி வெளியிட்டார். பல ஆண்டுகளுக்கு முன்னால், ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் வெளியிடப்பட்ட நூல் அது. அந்த நூலில் இராணுவ வீரராக, இராணுவ தளபதியாக இராணுவ நடவடிக்கைகள் வெற்றி பெறுவதற்கு என்ன வழி என்பது குறித்து ஒரு நீண்ட ஆய்வறிக்கையை அவர் ஒரு புத்தகமாக எழுதி வெளியிட்டிருக்கிறார். அந்த ஆய்வறிக்கையில் அவர் சொல்ல வருகிற சாராம்சம் என்னன்னு கேட்டா, உலகத்தினுடைய இராணுவ தளபதிகளுக்கெல்லாம் தலைமை தளபதி நபிகள் நாயகம் என்று புத்தகம் எழுதியிருக்கிறார். நம்ம யாரையும் வச்சிருப்போமா? குண்டு, பீரங்கி, துப்பாக்கி அடிக்கிறது, கொல்றது, எதிரியை வீழ்த்துறது, நாட்டை பிடிக்கிறது, சட்டங்களை உண்டாக்குறது, மக்களை எல்லாம் தன்னுடைய தன்வசப்படுத்துறது, இதுக்கெல்லாம் ரசூலா என்ன சொல்லியிருப்பாங்க? அந்த ஃபீல்டில் இருக்கிறவர் அந்த கோணத்துல சிந்திக்கிறாரு. ரசூலா சொன்ன செய்தியெல்லாம் ஒரு மிலிட்ரி மேனுக்கு சொன்ன மாதிரியே இருக்கு அவருக்கு. எவ்வளவு சூப்பரா, எவ்வளவு நுணுக்கமா, எவ்வளவு அழகா. இப்படித்தான் எல்லா துறைகளிலும் உலகத்தில் வெற்றி கூட திருமறை குர்ஆன் வழியாக, நபிகளாரின் போதனைகளின் வழியாக, இஸ்லாமிய செய்திகளின் வழியாகத்தான் உலகத்தின் வெற்றியும் பெற முடியும் என்பதை மீண்டும் மீண்டும் அழுத்தமாக இந்த நிகழ்வுகள் நமக்கு சொல்லுகிறது. அதை புரிந்து நடக்கிற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.